நண்பர்களுக்கு வணக்கம். Chennai கூடுவாஞ்சேரி பக்கத்தில் காயரம்பேடுங்கிற லொக்கேஷனில் நம்ம பண்ணுற ப்ராஜெக்ட் சைட்லேருந்து உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து எக்ஸ்டர்னல் பிளாஸ்டரிங் கம்ப்ளீட் ஆகி உள்ளே வந்து பட்டி ஒர்க் முடிச்சு இப்போது டைலிங் ஆக்டிவிட்டி போயிட்டுருக்கு. இதுக்கு ஐ மீன் ஃபினிஷிங் ஸ்டேஜில் ஆக்டிவிட்டிஸ் என்ன நடக்குது வாங்க பார்க்கலாம். இந்த டெரஸ் ஏரியா பார்க்குறோம் நம்ம. இங்கே இந்த காலம்ஸ் நம்ம டம்மி காலம் ரைஸ் பண்ணுறோம். In future if at all வேணும்னா இங்கே நம்ம ரைஸ் பண்ணுறதுக்கான ஃபவுண்டேஷன் ஆல்ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடம் ரைஸ் ஆக வாய்ப்பு இருக்குது ஃப்யூச்சரில் வர்றதுனால இங்கே வந்து வெறும் சிப்ஸ் ஃப்ளோரிங் மட்டும் போடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இன்கேஸ் நம்ம இதை ரைஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த ஃப்ளோரிங்கை தட்டிட்டு கூட நம்ம இங்கே டைல் ஃப்ளோரிங், ஐ மீன் இது வீடாக கன்வெர்ட் ஆகும்போது டைல் ஃப்ளோரிங் மாதிரி போட்டுக்கலாம். இங்கே இந்த ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஒரு ஸ்டுடியோ அப்பார்ட்மெண்ட் மாதிரி ஒரு யூனிட் மட்டும் இந்த லெவலில் வருது. ஸோ அங்கே இன்றைக்கி ஃப்ளோரிங் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இது மாதிரி ஃபினிஷிங் ஆக்டிவிட்டி பண்ணும்போது இன்டர் கனெக்டடாக இருக்கக்கூடிய மற்ற ஒர்க்ஸ் வந்து இந்த வேலையை வந்து பாதிக்காமல் இருக்கிறத நம்ம என்ஷூர் பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு மேசன்ரி ரிலேட்டடாக இருக்கிற வேலைகள் கம்ப்ளீட் பண்ணாதான் இந்த டைல் ஒர்க் வந்து முடியும். ரூம்ஸ்குள்ளே வரக்கூடிய கபோர்டுக்கு கீழே நம்ம வந்து ஒரு ஸ்கர்ட்டிங் ஹைட்டுக்கு நம்ம ஒரு மேடை மாதிரி போடுறோம், கிச்சனில் அந்த மாதிரி பண்ணுறோன்னா இதெல்லாம் நம்ம முன்னாடியே என்னென்ன பண்ணணுங்கிறத முடிவு பண்ணிவிட்டு மேசன்ரி ஆக்டிவிட்டியை கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் ஒரு டைல் டீம் வர முடியும். ஸோ டைல் டீம் ஒன்ஸ் உள்ளே வர்றாங்க அதுக்கு அப்படின்னா அதுக்கப்புறமா அங்கே உள்ள மேசன்ரி டீம் வர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து நம்ம முற்றிலும் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அப்புறம் அது கலவையெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே வர்றது, இந்த டைல் மேலே படுறது, இல்லை நடக்கிறது மூலமாக அங்கே ஸ்க்ராட்ச் ஆகிறது, இதெல்லாம் நம்ம தவிர்க்கலாம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம இந்த டெரஸில் வரக்கூடிய அந்த சிப்ஸு ஃப்ளோரிங் மாதிரி எதாவது பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து படி மூலமாக எடுத்துகிட்டு வரோம், கலவை மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வரணும்னா அந்த டைல் ஸ்டேர்கேஸில் போடுறதுக்கு முன்னாடி இந்த டாப்பில் வரக்கூடிய எல்லா சிப்ஸு ஃப்ளோரிங்கு what ever என்னென்னலாம் பண்ணுறோமோ அந்த வேலையெல்லாம் முடிச்சிடுறது தான் சரியான அப்ரோச்சாக இருக்கும். இங்கே நிறைய இடங்கள்ல வந்து இந்த மாதிரி எதுக்கப்புறம் எது பண்ணுறதுங்கள ஒரு கிளாரிட்டி இல்லாமல் ஒரு ஒரு வேலையை பண்ணிவிட்டு திரும்ப மற்ற வேலை பண்ணும்போது செஞ்ச வேலைகள் வந்து ஒரு சுத்தமாக இருக்கிறது இல்லை. சுத்தம் இந்த சென்ஸ் அது முழுமையாக எப்படி வரணுமோ அப்படி வர்றதில்லை. அது வேலை திரும்ப செய்ய வேண்டிய சூழலும் அமையுது. ஸோ இந்த சீக்வன்ஸை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற வேலைகளை முன்னாடியே ஆர்கனைஸ் பண்ணுறதன் மூலமாக அந்த ஒர்க் ஃப்ளோவை வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியும்.
ஒர்க்கை ஃபாசன் பண்ண முடியும். ஒரு வேலையை துரிதமாக பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு ஃபேக்டர் இருந்தாலும், எதுக்கப்புறம் எது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு செய்கிறதன் மூலமாக அது ஒரு ஒரு கரெக்டாக வர்றதையும் நம்ம உறுதிப்படுத்த முடியும். Plumber, carpenter, painter, tile layer இப்படி நிறைய நண்பர்கள் ஒன்றா ஒர்க் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கும். இது மாதிரி இடங்கள்ல அவங்களுக்கு தேவையான பொருட்கள் சரியான நேரத்தில் கிடைக்கிறதும், எதுக்கப்புறம் எந்த வேலை பண்ணணும், அந்த வேலைக்கான சரியான கிளியரன்ஸை நம்ம கொடுக்கறதும், அந்த வேலைகளை சரிவர செய்கிறாங்களா, குவாலிட்டியாக செய்கிறாங்களாங்கிறத உறுதிப்படுத்துறதுமான ஒரு ஒரு ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஜங்ஷன் இது. ஒரு பில்டிங் வந்து நம்ம ஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, கடற்கடன்னு அது பாட்டுக்கு வந்துடும். ஏன்னா ஒரு ஏஜென்சி தான் ஒர்க் பண்ணுவாங்க, மேக்ஸிமம் ரெண்டு. பட் இந்த மாதிரி நேரத்தில் தான் வந்துட்டு வெவ்வேறு ஏஜென்சிஸ் ஒர்க் பண்ணும்போது மெட்டீரியல் ஆர்கனைஸ் பண்ணுறதுலேருந்து இந்த எல்லா வேலைகளும் வந்து சரிவர நடக்கிறத உறுதிப்படுத்த வேண்டியது அவசியம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய வீடு வேலைகள் நடக்கிறது இந்த மாதிரி ஜங்ஷனில் இருக்குன்னா நீங்கள் என்னென்ன மாதிரியான சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். அதை பற்றி இன்னும் நம்ம விரிவாக பேசலாம். உங்கள் வீட்டு சிறப்பாக வர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். Thank you so much for வாட்சிங் the video. Thank you.